இவ எப்படி இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கா? பெரிய மருமக யாருமே அவங்க மாமனார் மாமியார் முன்னாடி அவ்வளோ சீக்கிரம் உட்காந்துட மாட்டோம்.
அதாவது மாமியாரோட நீங்க செல்லமா இருக்கிறத பார்த்து பொறாமப்படுறாங்க.
ஆமாம், அவங்களுக்கு பொறாமை வருது. எங்கள் மாமனார் சொல்லுவார், நீ டிஷர்ட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் போடு அப்படின்னு. ஆனால் அவங்க அதை போட மாட்டாங்க. நான் அதை போட்டுட்டு நாங்கள் ஃபேமிலியாக ஒரு இடத்துக்கு போகிறோம், வெக்கேஷனுக்கு போகிறோன்னா அவங்களுக்கு அதை பார்த்தா பொறாமையாக இருக்கும். அதை நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க. அதே போல் எங்கள் மாமனார்கிட்ட வந்து நான் செல்லமாக இருக்கேன் அப்படின்னம்னா எங்கள் மாமனார் முன்னாடி நான் அப்படியே பக்கத்தில் உட்காந்துப்பேன், மடியில் படுத்துப்பேன், அப்பா கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேங்கப்பா அப்படிம்பேன், சாஞ்சுப்பேன். அவங்களால இன்ன வரைக்குமே ஒரு நாள் கூட அதை பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. எங்கள் மாமியார்கிட்டே அப்படியே தான், அம்மா எனக்கு முடியலம்மா நான் உட்காந்துக்கிறேன் இல்லை படுத்துக்கிறேன், கால் அமுத்துங்க அப்படின்னா கூட அவங்க பண்ணுவாங்க. அதை ஒரு நாள் அவங்க பார்க்குறப்ப அவங்க ஏற்றுக்கிறது இல்லை, ஏற்றுக்கவும் முடியாது. அவங்க வந்து அப்படி இருந்துக்கிறாங்க. நாங்கள் சின்ன மரமாக செல்லமாக இருந்துக்கிறோம்.
அவங்க சொல்றாங்க, நாங்க மாமனார் மாமியாரோட ஃப்ரெண்ட்லியா இருக்கோம், நீங்க வந்து மாமனார் மாமியாரை நீங்க ஒரு இடத்துல தூரமா ஒதுக்கி வச்சு தான் பாக்குறீங்க அப்படிங்கிறாங்க.
சார் இப்போ சிம்பிளாக கேட்குறேன் சார். எங்கள் அப்பா இருக்காரு, நாங்கள் ரெண்டு பெண் பிள்ளைங்க, மூத்த பிள்ளை நான். சின்ன பிள்ளை பிறந்தோன்னா சின்ன பிள்ளையை தூக்கி கொஞ்சினார் அப்படின்னா பெரிய பிள்ளைக்கு வந்து ஏக்கமாக இருக்குமா இருக்காதா?